வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஓவுலேஷனுக்கான எந்த விதமான அறிகுறியுமே தெரிய மாட்டேங்குது, எந்த நாளில் நாங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கணும்னே தெரியல, எதனாலேயே எனக்கு வந்து குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ சுத்தமாக அறிகுறியே இல்லை அப்படின்னக்கூடியவங்க வீட்டிலேயே ஓவுலேஷனை எப்படி சுலபமாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து பீரியட் சைக்கிள் வந்து ரெகுலராக இருக்குது அப்படின்னும் பொழுது பிரச்சனையே இல்லை. 28 நாட்களுக்கு 30 நாட்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஓவுலேஷன் டே வந்து பார்த்திங்கன்னா 12th day to ஒரு 16th டேக்குள்ளே உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் முடிஞ்சிடும். 16th 17th டேக்குள்ளே கண்டிப்பாக வந்து ஓவுலேஷன் வந்து முடிஞ்சிடும். கண்டிப்பாக அந்த பர்டிகுலர் டேஸில் நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக வந்து கரு உண்டாயிரும். இதுவே வந்து கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்குது, ஒரு மாதம் வந்து 30 நாளில் வருது, ஒரு மாதம் 40 நாளில் வருது, ஒரு மாதம் 35 நாட்களில் வருது அப்படின்னும் பொழுது நமக்கு ஓவுலேஷனை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. என்ன தான் நம்ம சிம்டம்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிடலாம், டேஸ் கணக்கு வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னாலும் அது மிஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய தோழிக்கு ஒர்க் அவுட் ஆன ஒரு டிப்ஸ் தான் இது. என்னென்னா, இந்த மாதிரி ரொம்ப இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க பீரியட்ஸ் ஆன 7th day to அடுத்த பீரியட்ஸ் டேட்லேருந்து பிஃபோர் ஒரு 5 டேஸ் வரைக்கும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருந்துக்கிட்டே இருங்க கண்டினியூஸாக. ஸோ என்றைக்கு உங்களுக்கு ஓவுலேஷன் ஆச்சுனாலும் அது கருப்பிடிச்சு வளர்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகளை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ சுத்தமாக ஓவுலேஷன் டே வந்து தெரியல அப்படின்னு கூடியவங்க இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுவும் எங்களால் முடியாது, கரெக்டாக எங்களுக்கு ஓவுலேஷன் டே தெரிஞ்சாகணும் அப்படின்னக்கூடியவங்க பீரியட்ஸான, அதாவது இரகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், பீரியட்ஸான ஒரு 12th day to at least ஒரு 25 டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கன்னா கூட அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு ஓவுலேஷன் வந்து நடந்துடும். 20 நாட்களுக்கு மேலெல்லாம் ஓவுலேஷன் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுடைய பீரியட் சைக்கிள் லென்த் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது கொஞ்சம் ஓவுலேஷன் லேட்டாக நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து டேஸை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாமும் எங்களுக்கு செட் ஆகாது, ஓவுலேஷன் டே கரெக்டாக நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் வந்து Pregnancy கிட்ட பயன்படுத்துகிறத தவிர்த்து வேறு வழியே கிடையாது. ஏன்னா சில சமயத்தில் நமக்கு அந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வருது, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வயிற்றில் அடி வயிற்று பகுதியில் வந்து கரெக்டாக வந்து ஏதாச்சும் ஒரு சைடு, அதாவது ரைட் சைடு அல்லது லெஃப்ட் சைடு ரெண்டில் ஏதாச்சும் ஒரு சைடு வந்து லைட்டாக பெயினாக இருக்குது, லேசாக ஊசி குத்துனா போல் வலி இருக்குது அப்படின்னும்பொழுது அதை வச்சு நம்ம வந்து ஓவுலேஷன் டேவை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அப்படி அதுவும் இல்லாட்டி எப்பவும் இல்லாததை விட திடீர்னு நமக்கு உடல் உஷ்ணம் வந்து கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம், கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து ஓவுலேஷன் ஆகிறதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். இதையும் தவிர்த்து முக்கியமான ஓவுலேஷனுக்கான அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சமயத்தில் நமக்கு ஈஸ்ட்ரஜன் அளவு அதிகமாக சுரக்கிறதுனால ஃபீமேல் ஹார்மோன் அதிகமாக நமக்குள்ளே இருக்கிறதுனால நமக்கு நேச்சுரலாகவே பெண்களுக்கு செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கணவரோட ரொம்ப நேரம் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்போம், அவங்க கூட பேசணும்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் வருது அப்படின்னும் பொழுதும் நிச்சயமாக அது ஓவுலேஷன் டேவாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்னால் கண்டுபிடிக்க முடியல, இதெல்லாம் என்னால் வந்து இதுதான் வந்து அறிகுறியா அப்படின்றது எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க கண்டிப்பாக ovulation kit நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. நிறைய ஆன்லைன் ஷாப்பில் வந்து ovulation kit கிடைக்குது. அதே போல் மெடிக்கல் ஷாப்ஸ்லேயும் வந்து கிடைக்குது. நீங்கள் வாங்குகிற பிராண்டை பொறுத்து இதில் 5 எண்ணிக்கையிலேருந்து 6 எண்ணிக்கை வரைக்கும் இதில் வந்து ovulation kit வந்து இருக்கும். பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட HCG test எடுக்கிற கிட், அதாவது Pregnancy டெஸ்ட் எடுக்கிற கிட் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இப்போ வந்து ஒரு 12th டே, இப்போ ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது தேவைப்படாது, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். ஸோ இரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க ஒரு 12th day to 15th டேக்குள்ளே ஒன்று வந்து செக் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து ஒரு லைன் தான் காட்டுது அப்படின்னா விட்டுருங்க. மறுபடியும் ஒரு 17th டே இன்னொரு ஸ்ட்ரிப் வச்சு செக் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து சிங்கிள் லைன் தான் காட்டுதுன்னா விட்டுருங்க. ஒரு 20th day check பண்ணும்பொழுது ஒரு ஃபெயிண்ட் லைனும் ஒரு டார்க் லைனும் வருது அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் தொடங்கிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த நாள்லேருந்து நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கோங்க. ஒரு 1 வீக் தொடர்ச்சியாகவோ அல்லது ஆல்டர்னேட்டிவ் டேஸோ இன்டர்கோர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு கண்டிப்பாக வந்து கரு வந்து ஃபார்ம் ஆயிரும். ஏன்னா கரெக்டாக எக்கு ரிலீஸ் ஆகி 24 ஹவர்ஸ் தான் அந்த எக்குக்கு வந்து கரு உண்டாகக்கூடிய தன்மை வந்து இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது கரு உண்டாக்கக்கூடிய தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இணைஞ்சிட்டிங்க அப்படின்னா கருமுட்டையும் விந்தணுக்களும் இணைஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக கரு பிடிச்சு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ ovulation kit பயன்படுத்துங்க. ஃபாலிகுலர் ஸ்டடி போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அங்கே வந்து டாக்டர்ஸை வந்து ஸ்கேன் பண்ணி எக்கு ரப்ச்சர் ஆகிறதுக்கும் மெடிசன்ஸ் கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஸோ வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஹோம் ரெமெடிஸ் தான் எடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது இந்த ovulation kit ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 3 மாதம் தொடர்ச்சியாக அந்த ovulation kit ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.